நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
பூபதி, இன்னைக்கு என்ன வண்டி பார்க்க போறோம் தெரியுமா?
swift வீடியா
swift அதே தான். இது ஏன் எல்லாருக்கும் பிடிக்கும் தெரியுமா? ஏன்னா மைலேஜ்.
மைலேஜ் கிடைக்கும், அதனால
அதே மாதிரி பாத்தீங்கன்னா மைலேஜ் மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே பிடிக்கும். பசங்களுக்கு பிடிக்கும், அது மாதிரி பெரியவங்களுக்கு பிடிக்கும், மிடி அதாவது ஃபேமிலி யூஸ்க்கு தேடுறவங்களுக்கு பிடிக்கும். மைலேஜ் எவ்வளவு கிடைக்கும்னு தெரியுமா?
மைலேஜ் ஒரு டுவெண்ட்டி கிடைக்கும்.
டுவெண்ட்டி த்ரீ கிடைக்கும், இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்கும். அதனாலதான் நிறைய பேர் கேட்கிற வண்டி இன்னைக்கு ரிவ்யூக்கு அப்டேட்ல வந்திருக்கு. எங்க வந்திருக்கோம் தெரியுமா? தென்காசி மாவட்டத்துல, தென்காசில இருந்து நம்ம கரெக்டா இது அம்பாசமுத்திரம் போகக்கூடிய வழியில மாதாபுரம், மாதாபுரத்துல தான் இவங்க ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு. ஏற்கனவே ரெண்டு வண்டி swift பெட்ரோல் வண்டி போட்டுருந்தோம், ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
swift swift ல வந்து என்ன போட்டிருந்தோம்? எல்டி
பெட்ரோல் போட்டிருந்தோம், வண்டி முடிஞ்சிருச்சு, மதுரை தாண்டி போயிருச்சு.
முடிஞ்சிருச்சு. ஓகே, விழுப்புரம்.
ஆஹ் கரெக்ட், விழுப்புரம் போயிருச்சு. அடுத்து அதே மாதிரி ஒரு எயிட் ஹண்ட்ரடும் போட்டிருந்தோம். ஏன்னா அவங்க வந்து கம்மியா சொல்லுவாங்க, அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு நேர்ல வரும்போது கம்மியா கொடுத்துருவாங்க. அதான் அவங்களோட பெஸ்ட்னு சொல்லலாம்.
இந்த வண்டிக்கு என்ன ரேட் சொல்லுவாங்க?
இப்போ ஐயோ, நம்ம ஒன் பை ஒன்னா சொல்லுவோம். வீடியோ நீங்க ஃபுல்லா பார்க்கணும்ல, மக்கள் எல்லாரும் ஃபுல்லா பார்க்கணும்ல, நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபுல்லா வந்து சொல்லுவோம். இப்போ இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில பாத்துடலாமா?
பார்த்துடலாம்.
வீடியோ அப் டு பாருங்க. இந்த வண்டியோட மாடல் டீட்டெயில் எல்லாமே உங்களுக்கு வந்து சொல்றேன். மாருதி சுசுகில swift விடிஐ டீசல் வண்டி, முக்கியமா டீசல் வண்டி. மைலேஜ் நான் பூபதிட்ட சொன்ன மாதிரி தாங்க, ஒரு லிட்டர் டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான வண்டி இன்னைக்கு அப்டேட்ல இருக்கு. அதுவும் மெரூன் ரெட் கலர்ல இருக்கு. டயரை பொறுத்தளவுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு எம்ஆர்எஃப் டயரு ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. ஃப்ரண்ட் ரெண்டுமே நியூ கண்டிஷன்ல வந்து இருக்கு. பேக் ரெண்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு தேர்ட்டி டு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் வந்துருக்கும். சைடு லுக்லாம் பாருங்க, வண்டி பேக் சைடு எல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
வண்டி இருக்கு. வண்டி இது ரீ
ரெண்டாயிரத்தி மாடல் டீடைல் கேட்பீங்க கரெக்டா?
மாடல் டீட்டெயில் வண்டி இது ரீபெயிண்டா இப்படி?
இது ஃபுல்லாவே வந்து ரீபெயிண்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு தான். ஆனால் லுக் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ரெண்டாயிரத்தி ஏழு எஃப்சி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஆறாம் மாதம் வரைக்கும் கரண்டா இருக்கு. முக்கியமா எத்தனை ஓனர் இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இது ஒரு மூணு ஓனர் இருக்குமா?
ஏன்னா swift டீசல்னா எல்லாரும், நீங்க இல்ல எல்லாருமே அதான் எதிர்பார்ப்பாங்க. ஆனா ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு, ரெண்டே ஓனர் தான்.
மூணு மூணு ஓனர் இல்லை நாலு ஓனர் கிட்ட இருக்கும். ரெண்டு ஓனரா? ஓகே.
நம்பர் பாத்தீங்களா? ஐம்பத்தி ஒன்பது மதுரை நம்பர்ல இருக்கு.
மதுரை ரிஜிஸ்ட்ரேஷன். ஓகே.
இப்போ இந்த வண்டியோட உள்ள இன்டீரியர் பார்க்கலாம் பாருங்க. இன்டீரியர் பாருங்க, நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துருது, ஏசி வந்துருது, பவர் பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏன்னா வீடியோல தான் உங்களுக்கு இவ்வளோ ஆப்ஷன்ஸ் வந்து வரும்.
கிலோமீட்டர்
ஒன்று தொண்ணூத்தி அஞ்சு ஒரிஜினல் கிலோமீட்டர் தான். பாருங்க, செட்டு எல்லாமே போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸோட கண்டிஷன் எல்லாமே பாருங்க. பெயிண்டிங் எல்லாமே பண்ணிட்டாங்க. எடுத்து அப்படியே வச்சு யூஸ் பண்ணலாம். எல்லாரும் மல்டி பர்பஸ்க்கு யூஸ் பண்றதுக்கு ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கும். வண்டிக்கு வண்டியில போய் இன்சூரன்ஸ்னு வச்சுக்கோங்களேன், இன்சூரன்ஸ் எப்படியும் நாலு ரூபா அஞ்சு ரூபாய்க்கு மேலதான் வரும். இன்சூரன்ஸும் கரண்டா இருக்கு. எட்டாம் மாசத்து வரைக்கும் உங்களுக்கு இன்னும் கரண்டா இருக்கு. எட்டு மாசம் வரைக்கும், எட்டாம் மாசம் இல்ல, எட்டு கரெக்டா அடுத்த வருஷம் வரைக்கும் உங்களுக்கு வந்து லைவ்ல இருக்கு. எட்டாம் மாசம் இல்ல, எட்டு மாசத்துக்கு லைவா இருக்கு இன்சூரன்ஸ். சரிங்களா? இந்த வண்டிக்கு என்ன பிரைஸ் கோட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இந்த வண்டிக்கு ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரை லைஃப் இருக்கு அப்படி தானே?
ரெண்டாயிரத்தி ஏழு இருபத்தி ஏழு வரைக்கும் லைஃப் இருக்கு. ரெண்டு ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி ஃபுல்லா பெயிண்ட் எல்லாமே பண்ணி ஜம்முன்னு வச்சிருக்காங்க. ஏசி எல்லாமே ஒர்க்கிங்.
இது எல்ஜிக்கு
மூணு முப்பத்தஞ்சு இந்த மாதிரி போட்டிருந்தாங்கல்ல.
அது ரெண்டாயிரத்தி பத்து மாடல்.
பத்து மாடல். ஆனால் பத்துங்கும்போது உங்களுக்கு லைஃப் வந்து சேம் பார்த்தீங்கன்னா இதே கண்டிஷன் தான் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு வருஷம் தான் லைஃப் இருக்கும். ஆனால் இது ரெண்டு ரெண்டரை வருஷம் கிட்ட இருக்கு. இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு லைஃப் இருக்கு. இதுக்கு அவங்க கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஐம்பது மார்க்கெட்டில் போடுவாங்க. ஆனால் இவங்ககிட்ட நம்ம கே- பேசி என்ன ப்ரைஸ் வாங்கியிருக்கோம்னு தெரியுமா? ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும். ஏன்னா போன டைம் அவங்க சப்போர்ட் அந்த அளவுக்கு இருந்து மக்களோட சப்போர்ட், இந்த வீடியோக்கு சப்போர்ட் இருக்குன்னு சொல்லி நம்புறோம். இந்த வண்டிக்கு ரெண்டு லட்சத்தி முப்பத்தி அஞ்சாயிரம் ரூபா சொல்றாங்க. கண்டிப்பா நேர்ல வந்து அந்த ரேட்டை குறைச்சிக்கலாம். ஸோ மக்களே நேர்ல வாங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா இந்த ரேட்டை குறைச்சி பேசி வந்து வாங்கிக்கோங்க. இப்போ நம்பர்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல அண்ட் ஸ்க்ரீன்ல கொடுத்துருக்கேன், எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.